How to master your brain and emotions. ரொம்ப நுட்பமான ஒரு விஷயம் இந்த காணொலியில் நான் சொல்லக்கூடிய அந்த விஷயம். உங்களுடைய மூளைக்கும் உணர்வுகளுக்கும் நீங்கள் எஜமானராக இருப்பது எப்படி? நீங்கள் கட்டுப்படுத்த எதையெல்லாம் நீங்கள் கட்டுப்பாடு செய்ய முயல்கிறீர்களோ அவைகள் அத்துமீறும். அது மனிதனின் குணம். அப்போ உங்கள் பிரெயினுக்கு நீங்கள் மாஸ்டராக வந்தீங்கன்னா நீ யார் எனக்கு சொல்கிறதுக்குன்னு கேட்டு கீழே தள்ளி விட்டுரும். ஒரு குறிப்பிட்ட காலம் வரை நீங்கள் வேலைக்காரர்களாக இருந்தால் மட்டுமே உங்களுக்கு எப்படி கட்டளையிட வேண்டும் என்ற ஒரு ஆற்றல் பிறக்கும், ஒரு சிந்தனை தோன்றும், ஆலோசனை தோன்றும், ஐடியா ஐடியா கிடைக்கும். அப்போ நீங்கள் எஜமானர்கள் ஆவதற்கு முன்னால் நீங்கள் வேலைக்காரர்களாக இருங்கள். வணக்கம் தமிழகம் டைம்ஸ் நேயர்களே. How to master your brain and emotions ரொம்ப நுட்பமான ஒரு விஷயம் இந்த காணொலியில் நான் சொல்லக்கூடிய அந்த விஷயம். உங்களுடைய மூளைக்கும் உணர்வுகளுக்கும் நீங்கள் எஜமானராக இருப்பது எப்படி? எப்படி எஜ எஜமானராக இருக்க முடியும்? ஏன்னா மூளைக்கு நீங்கள் எஜமானாக இருந்தால் மட்டும்தான் அது அறிவு பெறும். ஏன் இருக்க வேண்டும் என்பது தான் அந்த பதில். மூளை எப்பொழுது மூளைக்கு நீங்கள் எப்போது எஜமானனாக இருக்கிறீர்களோ அப்போதுதான் அது உங்களுக்கு அறிவு பெட்டமாக மாறும். உங்கள் உணர்வுக்கு நீங்கள் எப்போது எஜ எஜமானராக இருக்கிறீர்களோ அப்போது அது ஞானம் பெறும். அந்த அறிவு ஞானம் நிலை அடையும். இதுக்கு நான் how to master தான் சொன்னேன். How to கண்ட்ரோல்னு போன வாரத்தில் ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தேன், how to control your emotions. இப்போது நீங்கள் இது வந்து how to master your brain and emotions, இரண்டும் இரண்டுக்கும் நீங்கள் எஜனம் எஜமானராக இருப்பது எப்படி, முதலாளியாக இருக்கிறது எப்படி? அது எப்படி உங்கள் பிரெயினுக்கு நீங்கள் முதலாளியாக இருக்க முடியும் அப்படின்னா ஏற்க முடியும். ஏன்னா பிரெயின் வந்து, அதாவது மூளை, மனித மூளை நியூரான்ஸ் என்ற மூளையினுடைய செல்களால் ஆனது என்று நாம் அறிவியல் சொல்கிறது. இதில் ஒரு மின்னூட்டம் இருக்கிறது. இந்த மின்னூட்டம், அதாவது ஒரு எலக்ட்ரிக் ஒரு எலக்ட்ரிக் பிரெயினில் ஒரு சின்ன எலக்ட்ரிக் சக்தி, அந்த பவர் இருக்குது. எலக்ட்ரிக் சக்தினா கரண்ட் சாக் அப்படின்றதில்ல, இது வேறு அலைவரிசை கொண்ட ஒரு சக்தி. இது இந்த மின்னூட்டம் பாய்ந்து கொண்டே இருக்கும். இந்த மின்னூட்டம் பாய வேண்டும் என்றால் தொடர்ந்து நம் மனம் ஏதோ ஒன்றில் கவனமாக கவனத்தை செலுத்த வேண்டும். நல்ல விஷயங்களில் நடப்பவற்றை உற்று கவனிக்க வேண்டும். நீங்கள் மாஸ்டராக இருக்கணும், உங்கள் பிரெயினுக்கு உங்கள் எமோஷன் மாஸ்டராக இருக்கணும் அப்படின்னாலே நீங்கள் அதை கட்டுப்படுத்த முயல்வதை முதல்ல தவிர்த்துருங்க.
நான் என்னுடைய முந்தைய காணொலியில் கூட how to control your எமோஷன்ஸில் கூட கண்ட்ரோலுங்கிற வார்த்தையை கொஞ்சம் கவனமாக பயன்படுத்தியிருப்பேன். நீங்கள் கட்டுப்படுத்த எதையெல்லாம் நீங்கள் கட்டுப்பாடு செய்ய முயல்கிறீர்களோ அவைகள் அத்துமீறும். அது மனிதனின் குணம். அப்போ உங்கள் பிரெயினுக்கு நீங்கள் மாஸ்டராக வந்தீங்கன்னா நீ யார் எனக்கு சொல்கிறதுக்குன்னு கேட்டு கீழே தள்ளி விட்ரும். பிரெயினில் அப்படி ஒரு, ஏன்னா எதிர்கேள்விகள் நிறைய, கேள்விகள் நிறைய எழும். அந்த களம்தான் அந்த பிரெயினுக்கான பௌதீக சக்தி வந்து உங்களுடைய சிந்தனையை வளர்த்து கொண்டே இருக்கும். நல்லவையோ கெட்டவையோ வளர்த்து கொண்டே இருக்கும். ஒரு கேள்வி கேட்டால் அது துணை கேள்வியில் உருவாகி கொண்டே இருக்கும். ஆனால் நீங்கள் இந்த எஜமானராக இருக்க வேண்டும் என்றால் ஒரு விஷயத்தை கூர்ந்து கவனியுங்கள். உங்கள் உங்களுடைய மூளைக்கு நீங்கள் எஜமானர் அப்படின்னா, உங்களுடைய master of your brain and emotions அப்படின்னா, நீங்கள் முதலாளிகளை நல்லா கவனிச்சிங்கன்னா அதிகம் பேசாதவராக இருப்பார், உற்று கவனிப்பவராக இருப்பார். உங்களுடைய உடனடி முதலாளி உங்கள் மேனேஜராக கூட இருப்பாங்க. நீங்கள் முதலாளினா அதுக்காக கடையுடைய ஒரு கடை இல்லை ஒரு நிறுவனம், ஒரு கம்பெனி, ஒரு ஒரு பெருநிறுவனங்கள் எந்த இதுவாக இருந்தாலும் இருக்கட்டும். இந்த ஏன் இந்த இத்தனை நிலையை சொல்கிறேன்னா, ஒரு கடைன்னு இருந்துச்சுன்னா முதலாளி நேரடியாக நீங்கள் பார்க்கலாம். இதே நிறுவனங்களாக இருந்தால் அந்த நிறுவனத்தின் அமைப்பை பொறுத்து உங்களுக்கு இம்மிடியட் பாஸ், உடனடியாக நீங்கள் யாருக்கு யாருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிய வேண்டியுமோ அவர் தான் உங்களுக்கு முதலாளியாக இருப்பார். அவரை நன்றாக உற்று கவனியுங்கள். நீங்கள் பத்து வார்த்தைகள் பேசினால் அவர் இரண்டு வார்த்தை பதிலளிப்பார். காரணம், உங்கள் வார்த்தைகளை உற்று கவனிப்பார். உங்கள் வார்த்தைகளை உற்று கவனிப்பது, இதை தான் how to listen your words அப்படின்னு சொன்னது. உற்று கவனிப்பார். இந்த உற்று கவனிப்பதின் மூலம் அவர் அந்த வார்த்தைகள் நீங்கள் எப்படி உபயோகப்படுத்துகிறீர்கள், எவ்வ என்ன பேசுவார்கள் என்பதை அவர்களால் கணித்து விட இயலும். இந்த உற்று கவனிக்கணும்னா அமைதியாக இருந்தால் தான் முடியும். ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டில் அமைதியாக இருக்கணும். The calm and presence of mind. அப்போ தான் நீங்கள் எஜமானராக முடியும். ஒரே நாளில் போய் கல்லால் உட்காந்துருவாங்களா? இல்லை பெரிய முதலாளி பெரிய நிறுவனங்களுக்கு எம்டியாகவோ டைரக்டர்ஸ் owner ஆகணும்னா நீங்கள் நிறைய பயிற்சிகள் மேற்கொண்டு சொல்லுவாங்க இல்லையா? என்ன பயிற்சி தான்? கவனிங்க, உற்று கவனிங்க. உங்களுக்கு உங்களுடைய கட்டளைகளுக்கு நீங்கள் கீழ்ப்ப கீழ்ப்படியக்கூடிய ஆட்களை நீங்கள் நிர்வாகம் செய்ய போகிறீர்கள், கட்டளையிடப் போகிறீர்கள், மனிதர்களுக்கு கட்டளையிடப் போகிறீர்கள். நீங்கள் கட்டளையிட வேண்டும் என்றால் நீங்கள் சிறந்த வேலைக்காரனாக இருந்தால் மட்டுமே சிறந்த எஜமானாக நீங்கள் உருவாக முடியும். ஒரு குறிப்பிட்ட காலம் வரை நீங்கள் வேலைக்காரர்களாக இருந்தால் மட்டுமே உங்களுக்கு எப்படி கட்டளையிட வேண்டும் என்ற ஒரு ஆற்றல் பிறக்கும், ஒரு சிந்தனை தோன்றும், ஆலோசனை தோன்றும், ஐடியா ஐடியா கிடைக்கும். அப்போ நீங்கள் எஜமானர்கள் ஆவதற்கு முன்னால் நீங்கள் வேலைக்காரர்களாக இருங்கள். வேலைக்காரர்கள் என்றால் என்ன? முதலில் இந்த வேலைக்காரர்கள் என்ன செய்வாங்க? மாஸ்டர் என்ன சொல்லாருங்கிறத கேட்பாங்க, கூர்ந்து கவனிப்பாங்க. ரெண்டு பேருக்குமே கவனம் இருக்கும். இவர் ஆணையிடுவராக இருப்பார், அவர் அந்த ஆணைக்கு அடிப்படையவராக இருப்பார். ரெண்டு பேருக்குமே அந்த உற்று நோக்கும் தன்மை இருக்கும். முதலில் அந்த வேலைக்காரர்களை உற்று கவனிப்பார்கள். இவன் எந்த மாதிரி ஆள், இவனுக்கு எப்படி கமெண்ட் பண்ணணும், எப்படி கமெண்ட் கொடுத்தா ஒரு பெஸ்ட்டு எக்ஸ்ட்ராக்ஷன் சொல்லுவாங்க இல்லையா, ஒர்க் எக்ஸ்ட்ராக்ஷன், அதாவது வேலை வாங்குவது எப்படி செய்ய முடியும் அப்படிங்கிறத ஒரு முதலாளி கூர்ந்து கவனிப்பார். அதன் பின்பு இந்த கட்டளை என்ன இடுகிறார் என்பதை தொழிலாளி கூர்ந்து கவனிப்பார். இரண்டு பேருக்குமே லிசனிங் இருக்கணும், பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் இருக்கணும். அப்போ தான் அவங்க மாஸ்டர் ஆஃப் பிரெயினாகவும் எமோஷனாகவும் ஆக முடியும். உணர்வுகளுக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்தால் என்ன ஆகும்? திடீரென்று கோவப்படுபவர், சடன் ப்ரொவோகேஷன், திடீரென்று கோவப்படுபவராக, அதாவது ஒரு புற அழுத்தம் வந்துவிட்டால் உடனடியாக எதிர்வினையாற்றக்கூடியவராக இருப்பவர் சிறந்த முதலாளியாக இருக்க முடியாது. இதுதான் பிரெயின். நீங்கள் பிரெயினுக்கு மாஸ்டராக இருக்கணும்னா நீங்கள் முதல்ல அமைதியாகவும் உற்று நோக்கு நோக்குவர்களாகவும் இருக்கணும். மூளை எப்படி நம்மளை நம்மளுடைய அறிவு அந்த செய்தி அறிவாக மாறுகிறதோ அது எப்படியெல்லாம் நம்மளை நம் கவனத்தை ஈர்க்கிறது, கவனத்தை ஈர்ப்பதன் மூலம் நம்மளை திசை மாற்றுகிறது என்பதை கூர்ந்து கவனியுங்கள். அப்போ தான் நீங்கள் பிரெயின், மாஸ்டர் ஆஃப் your பிரெயினாக இருக்க முடியும். நம்முள் பதிவு செய்யப்பட்ட அந்த நிகழ்வுகள் நம்மை வழி நடத்தும். சில சமயங்களில் நல் பதிவுகள் நல்வழி நடத்தும், தேவையற்ற பதிவுகள் நம்மளை தேவையில்லாத இடத்துல கொண்டு போய் விட்டுரும். இது எப்படி கண்டுபிடிக்கிறதுங்கிறது தான் ரொம்ப கஷ்டம். அதுக்கு தான் கூர்ந்து கவனியுங்கள், ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டில் இருங்க, கேளுங்க. அப்போ தான் நீங்கள் மாஸ்டர் ஆஃப் மைண்டாக மாற முடியும் அப்படின்னு சொல்கிறது தான். ஸோ உற்று நோக்குவது, அதாவது உற்று நோக்கங்கள் என்றால் கவனமாக நீங்கள் அதை கவனியுங்கள். நிறைய செய்திகளை உங்கள் மூளைக்கு அது கொடுக்கும். அது இயற்கை. ஏற்கனவே நான் அந்த ஒரு அத்தியாயம் வந்துக்கிட்டு இருக்கேன், மனிதர்கள் ப்ரீ ப்ரோக்ராம்டு கம்ப்யூட்டர்ஸ்ன்னு. அதன் மூலம் அந்த அந்த சொற்றொடர் மூலம் நான் சொல்ல வந்ததும் அதுதான். அந்த அத்தியாயங்கள் மூலம் சொல்ல வந்ததும் அதுதான். நம்ம Pre-programmed Computers, சில வார்த்தைகள் நம்மளை நல்வழிக்கு எடுத்துச் செல்லும் நாம் அவ்வாறு பதிவு செய்யப்பட்டிருந்தால். அதனால் how to க become your master of your மைண்டுக்கு listening and presence of mind தான் ரொம்ப முக்கியம். தொடர்ந்து இந்த இந்த பேசுபொருளில் நம்ம அடுத்தடுத்த காணொலிகள் வீடியோக்களில் பார்ப்போம். அது சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணாதவங்க பதிவு பண்ணிக்கோங்க. அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.